வணக்கம் and welcome to Mister Truth and Myth and நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஸோ லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா குரு வக்ரமாக இருந்தால் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்துருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சனி வக்ரமாக இருந்தால் என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து டீட்டெயில்டாக பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு கிரகம் வக்ரமாக இருந்துச்சுன்னா எந்த மாதிரி பலன்களை வந்து கொடுக்கும். ஸோ நார்மலாக வேத ஜோதிடத்தில் வந்து சொல்லுவாங்க, ஒரு கிரகம் எப்படி இருக்கோ அதற்கு ஆப்போசிட்டான தன்மைகளை தான் வந்து நமக்கு பலன்களாக கொடுக்கும் வக்ரமாக இருந்துச்சுன்னா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ உண்மையிலேயே அப்படித்தான் வந்து கொடுக்கும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா சனிங்கிற கிரகத்தை எடுத்துக்குவோம். சனி நார்மலாகவே பார்த்தீங்கன்னா நீதிமான். ஸோ அவர் எந்தெந்த லக்னங்களுக்கெல்லாம் யோகத்தை தருவார், எந்தெந்த லக்னங்களுக்கெல்லாம் அவயோகி வருவார் அப்படின்னு வந்து நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். ஸோ அந்த வீடியோஸ் எல்லாம் நம்ம சேனலில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி அவர் எந்தெந்த லக்னங்களுக்கெல்லாம் யோகத்தை கொடுக்குறாரோ அவங்களுக்கெல்லாம் அவர் வக்ரமாகி உக்காந்துருந்துச்சுன்னா என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதையும், இல்லை அவர் அவயோகியாக இருக்காரு. இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு அவர் எட்டாம் பாவத்தில் ஆட்சியாகி வக்ரம் ஆயிட்டாரு அப்படின்னா என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பாரு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ யாருக்கு யோகத்தை செய்வார், யாருக்கு அவயோகத்தை செய்வார் சனிங்கிற கிரகம் வக்ரம் ஆயிருந்துச்சுன்னா அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சனிங்கிற கிரகம் யார் யாருக்கெல்லாம் யோகத்தை செய்கிறாரு அப்படின்னு வந்து பார்ப்போங்க. ஸோ சனி யார் யாருக்கெல்லாம் ஒன்று அஞ்சு ஒன்பதாம் பாவ அதிபதியாக வராரோ அவங்க எல்லாருக்குமே சனி ஓரளவுக்கு யோகத்தை தாங்க செய்வார். இன்னும் நம்ம குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா புதன் சுக்கிரன் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சனீஸ்வரனுக்கு முதல் தர ராஜ யோகாதிபதியாக வந்து வருவாங்க. ஸோ இவங்களோட லக்னங்களுக்கெல்லாம் இவர் வந்து யோகியா தாங்க வந்து செயல்பட போறாரு. ஸோ ஃபர்ஸ்ட்டு நம்ம எக்ஸாம்பிளுக்கு மகர லக்னத்தை வந்து எடுத்துக்கலாமே. ஏன் மகர லக்னத்தை எடுக்கிறோம் அப்படின்னா மகர லக்னத்துக்கு இவர் யோகியாவும் வருவார். அதே மாதிரி குடும்பஸ்தான அதிபதி தனாதிபதினு சொல்லக்கூடிய இரண்டாம் பாவ அதிபதியாகவும் இவர் தாங்க வருவார். ஸோ இவர் வக்ரமாகி உக்காந்துருக்காரு அப்படின்னா என்ன மாதிரி பலன்களை கொடுக்குறாரு அப்படின்னு வந்து பார்ப்போம். ஸோ இப்போ சைடில் வரக்கூடிய இந்த ஃபோட்டோ வந்து பார்த்துக்கோங்க. ஸோ நான் நேற்று வீடியோலேயே வந்து சொல்லியிருந்தேன் ஃபர்ஸ்ட் வக்ரம்னா என்ன அப்படின்னு. ஸோ நார்மலாக வேத ஜோதிடத்தில் வக்ரம் அப்படிங்கிறது பின்னோக்கி போகக்கூடியது. அதாவது இப்போ பதினோராம் பாவத்தில் இருக்குது அப்படின்னா பத்தாம் பாவத்துக்குரிய செயலை வந்து அவர் செய்ய போறாரு. இல்லைன்னா பதினோராம் பாவத்தில் லாபத்தை தர்றதுக்கு பதிலாக அவர் வந்து நஷ்டங்களை தருவார் அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம நிறையா பலன்களை பார்த்துருக்கோம். பட் நம்மளோட கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் அவயோகியாலாம் செயல்பட மாட்டார், அவரு செய்ய வேண்டிய பலன்களை தாமதமாக செய்வார் அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது எப்படின்னா இப்போ இந்த மகர லக்னத்துக்கு இவர் தாங்க லக்னாதிபதி. ஸோ இவர் ரெண்டாம் பாவத்தில் கும்பத்தில் உட்காந்து வக்ரமாக இருக்காருன்னு வந்து வச்சுக்கோமே. ஸோ ரெண்டாம் பாவம் அப்படின்னா குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ தனாதிபதி ஆட்சியில் இருக்கார்ப்பா, ரொம்பவே நல்லதுப்பா அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். பட் அவர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வக்ரமாகி உக்காந்துருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த மகர லக்னத்துக்கு சனீஸ்வரன் யோகாதிபதி தான். அப்போ யோகமான பலன்களை செய்யணும். ரெண்டாம் பாவத்தில் உட்காந்து அதுவும் ஆட்சி ஆயிருந்திருக்காரு அப்படின்னா காசு பணம் பொருளாதார சேர்க்கை எல்லாத்தையுமே வந்து செய்யணும். பட் இப்போ அவர் வக்ரமாயிருக்காரு. அப்போ இந்த பொருளாதார சேர்க்கையெல்லாம் கொடுப்பாரா மாட்டாரா, இல்லை பிரச்சனையை தானே ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் நிறைய சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது வரும், குடும்பத்தில் பிளவுகள் அப்படிங்கிறது வரும், வருமானமே இருக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
இந்த மகர லக்னத்துக்கு சனீஸ்வரன் ரெண்டாம் பாவத்துல ஆட்சியாகி அவரு வக்ரமாயிருந்தான். ஏன்னா ஆட்சியான கிரகம் வக்ரமாயிருந்துச்சு அப்படின்னா நீசத்துக்கு சமம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ ரெண்டாம் பாவத்துல இருக்கும்போது யோகத்தை கொடுக்க மாட்டார்ப்பா. பட் இவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாவத்துல காசு பணம் பொருளாதார சேர்க்கையை கொடுப்பாரு. பட் அதிக அளவுக்கு சிரமங்களை கொடுத்துக்கிட்டே வந்து கொடுப்பாரு. அதை இப்படியும் வந்து நம்ம சொல்லலாம். ஸோ உனக்கு கஷ்டமும் வந்துக்கிட்டே இருக்கும், அந்த கஷ்டத்துக்குரிய காசு பணம் வந்து சேர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா வக்ரம் அப்படிங்கிறது செயல்பட முடியாத தன்மை வந்து கிடையாது. சூரியன்லேருந்து பார்க்கும்போது இந்த கிரகம் செயல்படாத மாதிரி வந்து இருக்கும். ஸோ அதற்கு தான் நான் லாஸ்ட் வீடியோவில் ரெண்டு ட்ரெயினை வந்து எக்ஸாம்பிள் வந்து சொல்லி சொன்னேன். ஸோ ரெண்டு ட்ரெயினுமே பேரலாக வந்து போய்கிட்டே இருக்குது, சேம் ஸ்பீடில் வந்து போய்கிட்டே இருக்குது. அப்படிங்கும்போது ஒரு ட்ரெயின்லேருந்து இன்னொரு ட்ரெயினை பார்த்தா நிற்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை வந்து உண்டு பண்ணி கொடுக்கும். ஸோ அதுதான் இந்த வக்ரம். ஸோ அந்த கிரகம் செயல்படாமல் நிற்கும். ரெண்டாம் பாவத்தில் இருக்கும்போது காசு பணத்தை வந்து கொடுக்கணும். ஸோ அவர் காசு பணத்தை கொடுக்காத மாதிரி வந்து அதே பொசிஷனில் நிற்கிற மாதிரி வந்து தெரியும். ஸோ இது எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா காசு பணத்தை கொடுப்பாரு, பட் ரொம்பவே ஸ்லோவாக கொடுப்பாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ நார்மலாகவே வந்து சொல்லுவோம் நம்ம, பசிக்கு கிடைக்காத பழைய சோறும் பசி தீர்ந்ததுக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய சாப்பாடும் வேஸ்ட்டு தான் அப்படின்னு. ஏன்னா அந்தந்த சமயத்துக்கு அது அது கிடைச்சா மட்டும்தான் அதன் மூலியமான பலன்கள் அப்படிங்கிறது நம்ம கிடைக்கும். ஸோ அப்போ யோகம் செய்யக்கூடிய சூழ்நிலையில வந்து இந்த சனி விட்டுட்டு யோகம் செய்யாத ஒரு சூழ்நிலையில நமக்கு அந்த காசு பணத்தை கொடுத்தும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் எந்த கிரகம் வக்ரமாயிருந்தாலுமே இதுதாங்க வந்து நடக்கும். ஸோ இப்போ இந்த சனி என்னென்னலாம் செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காசு பணத்தை கொடுக்கணும், பட் அந்த காசு பணத்தை வந்து கையில வந்து நிற்க விட மாட்டார். காசு பணத்தை கொடுப்பாரு, பட் அதை வந்து நம்ம செலவு செய்ய முடியாது. ஏதோ ஒரு விஷயத்துக்கு கடனுக்கு வந்து போயிடும். குடும்ப பாரத்தை இவர் தூக்கி சுமக்கிற மாதிரி இருக்குங்க. ஏன்னா ரெண்டாம் பாவங்கிறது குடும்பஸ்தானம், அந்த இடத்துல சனி போய் உட்காந்துட்டாரு. அப்ப என்னன்னா குடும்ப சுமை கண்டிப்பா இவரு மேலதான் விழும். இவரு தான் அந்த குடும்ப சுமை, இந்த குடும்ப பாரத்தை வந்து எடுத்து செய்யணும். முக்கியமா பாத்தீங்கன்னா இப்போ இவருக்கு ரெண்டு மூணு பேர் கூட பிறந்தவங்க இருக்காங்கன்னா அவங்க எல்லாருக்குமே இவரு தான் செலவு செய்யணும். அப்ப செலவு செய்யறதுக்குரிய காசு அப்படிங்கிறது கண்டிப்பா வரும். குடும்ப சுமை அப்படிங்கிறதும் இவருக்கு சேர்ந்தே வரும். ஸோ இதுதான் இதற்குரிய பலனே தவிர காசு பணமே இருக்காது, குடும்பத்தை வந்து பிரித்து வச்சிருவாரு அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. அதற்கு மற்ற கிரகங்களோட பார்வையும் சேர்க்கையும் எப்படி இருக்கு அப்படின்னு வந்து பார்க்கணும். ஸோ இதுதான் வக்ரத்துக்குரிய பலன். இப்போ இதுவே கடகராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு வந்து பார்ப்போம். ஸோ இப்போ இதுவே கடக லக்னத்துல ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு இதே மாதிரி எட்டாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சனி ஆட்சியாகி நிற்கிறார். ஸோ நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா எட்டுல சனி வந்துட்டாலே அதிக அளவுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கணும், பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ கடகராசிக்கு எட்டாம் பாவத்தில் வரக்கூடிய சனி பார்த்தீங்கன்னா ஆட்சியாகியே வந்து உட்காந்துருப்பார். அப்போ அதிக அளவுக்கு பாதிப்பை வந்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவோம். பட் இவர் வக்ரமாகி உட்காந்துருந்தாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா வக்ரம் அப்படின்னாலே நார்மலாக சொல்கிற மாதிரி சொன்னால் ஆப்போசிட் பலன்களை கொடுக்கணும். அப்படி இல்லைனாலும் நம்ம கூற்றுப்படி கெட்ட பலன்களை கொடுக்கணும். கெட்ட பலன்கள் எப்படி இருக்கணும், ரொம்பவே ஸ்லோவாக உண்டு பண்ணி கொடுக்கும். அப்போ இந்த மாதிரி எட்டாம் பாவத்தில் உட்காந்துருக்கக்கூடிய சனீஸ்வரன் வந்து எட்டாம் பாவத்திலேயே பார்த்தீங்கன்னா அந்த திசையே வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சனி திசையே இப்போ இவருக்கு நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ இவருக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னா நீண்ட நாள் வியாதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது எட்டாம் பாவத்தில் சனி போய் உட்காந்து திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகி பிரச்சனையை உண்டு பண்ணி கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கு. பட் இப்போ அவர் வக்ரமாலாம் உட்காந்துருக்காரு, அப்போ அந்த பலன்களை வந்து கொடுக்கக்கூடாதுல்ல. அதான நம்மளோட கூற்று. பொறுமையாக நடக்கக்கூடிய மாதிரியான வியாதிகளை வந்து உண்டு பண்ணி கொடுப்பாரு. என்ன அந்த வியாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகரை வந்து உண்டு பண்ணி கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கிட்னி பார்த்தீங்கன்னா போக போக வந்து கொஞ்சம் பிரச்சனை. ஏன்னா சனி அப்படின்னாலே கழிவு பொருட்களை வெளியேற்றக்கூடிய பாவம். எட்டாம் பாவம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா மறைவு ஸ்தானம். அப்போ மறைவு உறுப்புகள் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக வந்து ப்ராசஸ் ஆகி போய்கிட்டே இருக்கும். இதற்கு ட்ரீட்மெண்ட் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாலுமே ரொம்ப பெரிய வியாதியெல்லாம் இல்லைங்க, சின்ன வியாதியாக தான் இருக்குது அப்படின்னாலும் அதற்கு நம்ம எடுத்துக்கூடிய ட்ரீட்மெண்ட் அதற்குரிய காலம் பார்த்தீங்கன்னா நீண்டதாகவே வந்து போய்கிட்டு இருக்கும். ஏன்னா இப்போ சுகருக்கு எல்லாத்துக்குமே நம்ம தாராளமாக வந்து நம்ம தமிழ் முறைகள்லேயே வந்து போகலாம், சித்தாலேயே வந்து நம்ம போகலாம். பட் எடுத்தோம்னா நம்ம கொஞ்சம் கால தாமதம் அப்படிங்கிறதாகும். ஸோ அந்த தாமதம் தான் இந்த வக்ரம் அப்படிங்கிறத வந்து சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்பையும் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையும் தான் வந்து ஒரு கிரகம் வக்ரமாச்சுன்னா உண்டு பண்ணி கொடுக்கும். ஸோ நார்மலாக ஒரு கிரகம் வக்ரமானதுமே ஆப்போசிட் பலன்களை வந்து செய்யும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. அந்த கிரகம் எட்டாம் பாவத்துல இருந்தால் எட்டாம் பாவத்துக்குரிய வேலையை அது செஞ்சே தான் ஆகணும். பட் என்ன மாதிரி சொன்னால் திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகி பிரச்சனைகளையோ உயிர்கண்டத்தையோ உண்டு பண்ணி கொடுக்காம இந்த மாதிரி நாள்பட்ட வியாதிகளை வந்து உண்டு பண்ணி கொடுக்கும். அந்த கிரகம் நல்லா இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் சுப செலவுகளாக அந்த குடும்பத்தோட பாரத்தை தூக்கி சுமக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை வந்து இந்த சனி அப்படிங்கிறவர் வந்து உண்டு பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா எந்த கிரகம் கொடுத்தாலுமே இப்போ கொடுக்கக்கூடியவர் யாருன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு. குரு கொடுப்பின் சனி தடுப்பார், பட் சனி கொடுப்பின் எவர் தடுப்பார் அப்படின்னு ஒரு கூற்றே ஜாதகத்தில் இருக்கப்ப கொடுக்கணும்னு நினைச்சிட்டாருன்னா சனி பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக வந்து கொடுப்பாருங்க. ஸோ இந்த சனி யார் யாருக்கெல்லாம் வக்ரமாக இருக்கோ அவங்க எல்லாருமே யாருக்குமே சத்தியம் செஞ்சு கொடுக்கக்கூடாதுங்க. இது வந்து அவங்களுக்குரிய ஒரு பெரிய பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா சனினாலே நீதிமான். ஸோ சனி வக்ரமாகி உட்காந்துருக்கும் போது நீங்கள் வந்து சத்தியம் செஞ்சு கொடுத்து அந்த சத்தியத்தை காப்பாற்றாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அது அதிக அளவுக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணி கொடுக்குங்க. ஸோ நார்மலாகவே ஜாதகத்தை சனி எந்த பாவத்தில் உட்காந்துருக்காரு அப்படின்னு பாருங்க, அந்த பாவம் ரீதியான பேச்சுகள் நமக்கு அதிகமாக இருக்கும். அந்த பாவங்கள் ரீதியான சத்தியங்களை வந்து நம்ம யாருக்குமே செஞ்சு கொடுக்காம இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.